வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வளர்க ஜோதிடம். கண்ணன் பாதம் கனவிலும் காக்கும். பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் இங்க பேச வந்திருக்கிற தலைப்பு பாத்தீங்கன்னா வீடு மனை யோகத்தை பத்தி பேச வந்திருக்கோம். வீடு அப்படிங்கிறது, வீடு மனைங்கிறது பொதுவாகவே எல்லா மனிதருக்கும் சகல ஐஸ்வர்யம் வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சது இல்லை. ஆனா எது கிடைக்குதோ இல்லையோ, அத்தியாவசியமான தேவைங்கிறது வந்து கண்டிப்பா வீடு வாசல் யாருக்குமே இல்லைன்னு இருக்கக்கூடாது. கண்டிப்பா எல்லாருக்கும் தேவைன்னு நம்ம நினைப்போம் இல்லைங்களா? அப்படி இல்ல உம் அது ஒரு சிலருக்கு கிடைக்க மாட்டேங்குது, இடம் அமைய மாட்டேங்குது, வீடு கட்ட முடியல, இடம் வாங்கினாலும் கட்டக்கூடிய அமைப்பு சரியா இருக்கிறது இல்லை. இப்படி எல்லாம் சில பிரச்சனைகளை எல்லாருமே சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. அதுக்கு பொதுவாகவே வீடு மனை அமையணும் அப்படின்னா ஒரு சில கிரகங்களோட சப்போர்ட் நம்மளுக்கு வேணும். பொதுவா லக்னத்துக்கு நாலாம் இடம் சந்திரன், செவ்வாய், சுக்கிரன் இந்த கிரகங்கள் வந்து நல்லா வலுவா இருக்கணும். வலுவா இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு இயல்பாவே அதுக்கு உண்டான பிராப்தம் கிடைச்சிடும். ஆனா வந்துட்டு அந்த பாவகம் நாலாம் பாவகத்துல பாவிகள் இருந்தாலோ அதுல வந்து பாவிகள் தொடர்பு கொண்டாலோ அது தாமதம் ஆகுது. அதனால ஆஹ் இப்ப அதை பத்தி யாராருக்கு என்னென்ன அமைப்புல இருந்தா கிடைக்கும், ஏன் தாமதம் ஆகுது, பாவிகள் இருந்தா தாமதம் ஆகுது, ஓகே சரி, யாராலும் இருந்தா எப்படி கிடைக்கும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். பொதுவா இப்போ டி ஒன், அதாவது டி ஒன் கட்டத்தை மட்டும் வச்சு பார்த்து நம்ம பலன் எடுக்கிறது வந்துட்டு பெருசா அது நம்மளுக்கு பெனிஃபிட்டா கொடுக்கறது இல்லை, கரெக்டா அது அமையறதும் இல்லை. டி ஃபோர் சதுர்த்தாம்சத்தை வச்சு பார்த்தோம்னா அது நாலாம் இடம் லக்னம், லக்னாதிபதி எல்லாம் நல்லா இருக்காங்களா என்னன்னு பார்க்கணும். அதுல நல்லா இருந்தாங்கன்னா கண்டிப்பா அதுல அதுக்கு அதுல இருக்கிறத வச்சுதான் நம்ம அவங்களுக்கு உண்டான பிராப்தம் எப்படி இருக்குது, கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத நம்மளால சொல்ல முடியும். அப்படி இருக்கீங்க டி போர்ல சதுர்த்தாம்சத்துல லக்னத்துக்கு நாலாம் இடத்துல நாலாம், அதாவது லக்னாதிபதியே நாலுல இருந்து அவங்களுக்கு வந்து எண்ணங்கள் எல்லாமே சொத்து, வீடு, வாசல் அதை பற்றி ஒரு சிந்தனை இருந்துகிட்டே இருக்கும். அதனால அவங்க ஆட்டோமேட்டிக்கா அதை அமைச்சரும் வாங்கிடுவாங்க. அதே அதே மாதிரி ஆஹ் பொதுவா நாலுல சூரியன் இருந்தா அவங்களுக்கு எப்படி வீடு அமையும், அவங்களுக்கு அந்த நாலாம் இடம் பிராப்தம் எப்படி இருக்குன்னு பார்த்தா நாலுல சூரியன் இருந்தாலே பொதுவாகவே அம்மாயி வகையில தாத்தா, தாய் வழி தந்தை உறவில் சொத்து, அவங்க மூலமா சொத்து, அவங்க மூலமா இடம், வீடு வாசல் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தந்தை வழியில அதாவது அண்ணன் தம்பி பங்காளிகள் எல்லாம் இருப்பாங்க. அவங்க வந்தா ரெண்டு மூணு தலைமுறையா சொத்தெல்லாம் பிரிச்சுக்க மாட்டாங்க. பிரிக்காம அது வந்து கரால் பிடிக்காம கரால் பண்ணாம அப்படியே இருக்குங்க, ஒண்ணும் சரி பண்ண முடியலீங்க அப்படிங்கறத சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு அந்த நாலுல சூரியன் இருக்கிற அமைப்போட இருக்கிற ஜாதகம் அந்த தலைமுறை அவங்க அந்த பாட்டனார் சொத்தை அனுபவி அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் பெற்றவங்க. ஓகேங்களா? அதே மாதிரி அவங்களுக்கு அரசு சார்ந்த, அரசு அங்கீகாரம் பெற்ற, அரசு இலவச வீட்டு மனை பட்டா, இந்த மாதிரி அரசாங்க தொடர்போட மனை அவங்களுக்கு கிடைக்குங்க. அப்ப வந்துட்டு இவங்க வாங்குற இடத்துக்கு பக்கத்தாலே அரசு அலுவலகம், அரசு சார்ந்த பணியில் இருக்கிற ஒரு நண்பர்கள், இந்த மாதிரி ஆளுங்க கூட மொத்தத்துல அரசு தொடர்போடு இருக்கக்கூடிய இடம் அவங்களுக்கு கிடைக்கும். நாலு சூரியன் இருக்கிறவங்களுக்கு அவங்க வீட்டுக்கு பக்கத்தாலேயே பாத்தீங்கன்னா விநாயகர் கோவில் இருக்கும். ஆஹ் அவங்க விநாயகர் கோவில் இல்லைனாலும் இனிமேல் வரும் அந்த கட்டக்கூடிய அமைப்பு கூட இவங்களுக்கு உண்டு. நாலில் சூரியன் இருக்கிறவங்களுக்கு. சரி, நாலில் சந்திரன் இருந்தா அவங்களுக்கு எப்படி? நாலில் சந்திரன் இருந்தா பொதுவாகவே பாத்தீங்கன்னா ஒரு களிமண் பூமி, விவசாய பூமி, குளம், குட்டை இதெல்லாம் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தாடிதான் அவங்களுக்கு இடம் அமையும். அப்புறம் இடம் அமையிற இடத்துல வாங்குறதா அந்த மாதிரி இடங்கள்ல இவங்களே தேடி போகணுங்கிறது இல்லை. இவங்களுக்கு அமையவே பாத்தீங்கன்னா அந்த மாதிரி அமையுங்க. அதனால பொதுவா நாலுல சந்திரன் இருக்கிறவங்களுக்கு அருகாமையில் ஒரு டீச்சர்ஸ், ஆசிரியர், அந்த அது மட்டும் இல்லாம ஒரு விவசாயம், தோட்டம், வரவு, தென்னந்தோப்பு பட்டாடி இந்த மாதிரி ஏரியா அவங்களுக்கு மனை அமையும். அது இதுல என்னன்னா அவங்க வீடு கட்டுற பழக்கம் மட்டும் கொஞ்சம் அதுல ஒரு டிஃப்ரெண்ட் ஆகி பண்ணணும். ஏன்னா சந்திரன் நாலு சந்திரன் இருக்கிறவங்க ரெண்டு பூமி வாங்குறோம். ரெண்டு பூமி வாங்கி அந்த முதல்ல வாங்கி பூமியை வித்துட்டு ரெண்டாவது வாங்கிய பூமியில வீடு கட்டுனா அவங்களுக்கு வீடு சிறப்பா இருக்கும். அதனால நாலுல சந்திரன் இருக்கிறவங்களுக்கு இந்த அமைப்பு. அப்புறம் அடுத்தது பாத்தீங்கன்னா நாலுல செவ்வாய், பூமியாரனான செவ்வாய் நாலில் இருக்கிறது ரொம்பவே சிறப்பு வராங்க. ஆனா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா காடு, தோட்டம், இடம், தடம் எல்லாமே வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. எல்லா அமைப்புமே இருந்தாலும் அந்த இடத்துல போய் அவங்க இருக்கலாமா? இருக்கலாம். இருந்தாலும் அதுல பெருசா நிம்மதியா இருக்கிறேன்னு அவங்களால சொல்ல முடியாது, நிம்மதியா இருக்கவும் முடியாது. அதனால என்ன அமைஞ்சவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா உம் அதெல்லாம் வாடகைக்கு விட்டுட்டு கட்டி வாடகைக்கு விட்டு போட்டு இவங்க வாடகை வீட்டுல போய் இருந்தா நாலுல செவ்வாய் இருக்கிறவங்க வாடகை வீட்டுல இருக்கிறது சிறப்பு, சொந்த வீட்டுல இருக்கிறத விட. ஏன்னா காலபுருஷனுக்கு செவ்வாய், அதனால அவங்களுக்கு சொந்த வீட்டுல இருக்கிறத விட வாடகை வீட்டுல இருந்தா நல்லா இருக்குங்க. நாலு புதன் இருந்தா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, நாலு புதன் இருந்தாலே லே அவுட் போட்டது, கன்ஸ்ட்ரக்ஷன் மூலம் கட்டி கட்டி விற்கிறாங்க இல்லைங்க, அந்த மாதிரி வீடு, அந்த மாதிரி இடம், வீடு, வாசல் அமையறது அமைப்புகள் நிறைய இருக்கு. இவங்க வந்து நண்பர்கள் மூலமா வீடு அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவங்களுக்கு வந்து நல்லா ஒரு ஸ்கொயரா கிடைக்கும். இவங்க இடத்துக்கு பக்கத்தாடி பாத்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டு இவங்க இடம் வாங்கலாம்.
லே அவுட் போட்ட இடம் தான் இவங்களுக்கு அமையும். பார்த்தா நல்லா நீட்டா இருக்கும். ஏரியா பாத்தீங்கன்னா புது ஏரியாவா இருக்கும். ஆஹ் நல்ல ஒரு விளையாட்டு மைதானம், பார்க்கு, இதெல்லாமே கூடி இருக்கிற இடமா வந்து ஒரு விஐபி ஏரியா அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துலதான் அவங்களுக்கு நாலுல புதன் இருக்கிறவங்களுக்கு அமையும். இதுல என்ன ஒண்ணுன்னா, நாலுல புதன் இருக்கிறவங்க டாக்குமெண்ட் வந்து தெளிவா செக் பண்ணி வாங்கணும். அந்த கம்யூனிகேஷன், அந்த டாக்குமெண்ட் சொல்றோம்ல, அதனால அதோட ஏதோ ஒரு ஏதோ ஒரு பாதி தொடர்பு, அதாவது கேதுவோட தொடர்போ கேதுவோட பார்வையோ இருந்தா அது வந்து இந்த மாதிரி டாக்குமெண்ட் சிக்கல் வந்துடும். அதனால நாலுல புதன் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அழகான இடம் அமையும். இந்த மாதிரி இடம் தான் அமையும். பார்த்து தெளிவா டாக்குமெண்ட் மட்டும் தெளிவா பார்த்து வாங்கணும். சரி, நாலுல குரு இருந்தா எப்படி? நாலுல குரு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வீடு வாசல் எல்லாமே அருமையா அமையுங்க. அவங்க வீடு கட்டணும், வாங்குறது உடனே கட்டணுங்கிற எண்ணங்கள், அதுக்கு உண்டான பிராப்தமும் இறைவன் அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, உம் நல்ல ஒரு பாரம்பரிய, அவங்க கட்டும் போது அவங்க வீடு எப்படி கட்டுவாங்கன்னா, நல்ல ஒரு பழமையானது, பாரம்பரியம் நிறைஞ்ச மாதிரி ஆச்சார அனுஷ்டானங்கள் கடைபிடிச்சு துளசி மாடம் இருக்கணும், வீட்டுல வந்து இப்படிதான் இருக்கணும், ஒவ்வொன்றும் இப்படி இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கறத கரெக்டா பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் செய்வாங்க. நம்ம பழமையை மறக்க கூடாது அப்படிங்கறதுக்காக நல்ல ஒரு உம் ஒரு பெரியவங்களை முன்னிறுத்தி ரொம்ப ஒரு தெய்வமா அந்த இடத்துக்கு தெய்வ கடாட்சமே இறைவனே வந்து குடியிருக்கிற அளவுக்கு நாளில குரு இருக்கிறவங்க வீடு கட்டுவாங்க. நல்ல ஒரு ஆடம்பரமான வீடு, நல்ல ஒரு பாரம்பரியம் மாறாத வீடு. அந்த குருவை நல்ல ஒரு அவங்க வீ அவங்க வீட்டுக்கு பக்கத்தாடி ஒரு பள்ளிக்கூடமோ ஒரு ஆசிரியரோ ஒரு கல்லூரியோ வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா நாலுல குரு இருக்கிறவங்களுக்கு சிவாலயம் அருகில் இருக்கு அவங்க வீடு. அவங்க வீட்டுக்கு பக்கத்தாடி ஒரு சிவாலயம் இருக்கும். இந்த மாதிரி ஆன்மீக தொடர்போட தான் அந்த அவங்க வீடு அமையும். அது அவங்க வீடு அமையக்கூடிய இடத்துக்கு பக்கத்தாடி ஆன்மீக தொடர்பு உள்ளவங்க இருப்பாங்க. ஓகே, நாலுல சுக்கிரன் இருந்தா என்ன பண்ணலாம்? நாலுல சுக்கிரன் இருக்கிறவங்க எப்படி பாத்தீங்கன்னா இயற்கையாவே இவங்களுக்கு எல்லாம் வீடு வாசல், இவங்க எல்லாம் இடம் தருவாங்கிறது ரொம்ப கஷ்டப்படணுங்கிற அவசியமே இல்லை. இவங்களுக்கெல்லாம் உடனே ஏன்னா வீடு அமைஞ்சிருக்கும். ஆனா அந்த கிடைச்ச இடத்துல இவங்க எப்படி வீடு கட்டுவாங்க அப்படின்னா நல்ல ஒரு லக்ஸரியா, நல்ல ஒரு ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுற மாதிரி, எப்படி அந்த மாதிரி நல்ல ஒரு டிசைனிங்கா, நல்ல ஒரு டிசைனிங் முக்கியத்துவம் கொடுத்தா ஆடம்பரமா, நல்ல ஒரு டெக்னிக்கல் நிறைஞ்ச மாதிரி, நல்ல டிசைனிங் நிறைஞ்ச மாதிரி வீடு கட்டுவாங்க. நாலுல சுக்கிரன் இருக்கிறாங்க. ராகுவோட பார்வை இருந்தால் நல்ல ஒரு தகவல் தொடர்பு, இந்த டிசைனிங் எல்லாம் இருக்கும்ல, டிசைனிங், கோவில் வேலைப்பாடுகள், டிசைனிங் வேலைப்பாடுகள் அதிகம் நிறைஞ்ச மாதிரி பண்ணுவாங்க. நாலுல சுக்கிரன் இருக்கிறவங்க அவங்களுக்கு வீடு அமையற இடம்னு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கடை வீதி, பஜாரு, அவுட்டுறையில போக மாட்டாங்க. கடைவீதிக்குள்ள தொழில்துறை, வியாபாரம் இதெல்லாம் கிட்ட இருக்கிற இடம். அவங்கள சுத்தி பாத்தீங்கன்னா பணம், பொருளாதாரம், பேங்கு, நகைக்கடை, நல்ல ஒரு தொழில் வியாபாரம் எல்லாம் செய்யக்கூடிய சகல சௌகரியத்தோடு இருக்கக்கூடிய இடத்துலதான் அவங்க வீடு கட்டுவாங்க. அந்த மாதிரி அமைப்புதான் அவங்க இருப்பாங்க. நாலுல சனி இருக்கிறவங்க, பொதுவாகவே நாலுல சனி இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா வீடு பெருசா கட்டுறதுக்கும் சரி, இடம் வாங்குறதுக்கும் சரி ரொம்பவே சிரமப்பட்டுதான் வாங்குவாங்க. ஆல்ரெடி அது வாங்கினாலும் அது வாங்குறதுக்கே ரொம்ப சிரமப்படணும். அதனால இடம் வாங்குறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. கட்டிய வீடு எளிமையான வீடா, ஓட்டு வீடா இருந்தாலும் பரவாயில்லைங்க அப்படின்னு எளிமையான வீடா பார்த்து பழைய கட்டின வீடு வாங்கினா ஒரு இடத்துக்கு ரெண்டு இடம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். நாலுல சனி இருக்கிறோம், சனி இருக்கிறவங்களுக்கு. ஆனா நான் இடம் தான் வாங்குவேன், புதுசா பெருசா கட்டுவேன் அப்படின்னு நினைச்சு அவங்க கட்டுனாங்கன்னா அது கட்டவும் முடியாது. அதுல போய் நிம்மதியா இருந்து அதை முழுமைப்படுத்துறதுக்குள்ள ரொம்ப போறாங்க. அதுக்காக என்ன பண்ணணும்னா கட்டுன வீடு எளிமையான வீடா வாங்கிக்கலாம். அட்லீஸ்ட் இந்த சிமெண்ட் சீட் போட்டது ஓட்டு வீடு இதுல இருந்தா ஒண்ணும் தரக்குறை கிடையாது. ஆனா அதுல இருந்தா அவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி. நாலுல சனி இருக்கிறது பக்கத்தாடி முத்துமாரியம்மன், கருமாரியம்மன், கருப்பராயன் அந்த மாதிரி உக்கிர தெய்வம் அவங்களுக்கு வீட்டை சுத்தி இருக்கும். வீட்டுக்கு பாதுகாவலனா இருக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா பல மொழி பேசும் மக்கள் தொடர்போடதான் அவங்க நாலுல சனி இருக்கிறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி இடத்துலதான் அவங்க வசிக்கிற இடமும் அப்படிதான் இருக்கும். அவங்க வீட்டை சுத்தி காவல் தெய்வங்கள் இருக்கும். காவல் தெய்வங்களை தாண்டியே அவங்க வீட்டுக்கு போற மாதிரி இருக்கும். அத்தனை தெய்வங்களோட பழைய வீடு நான் சொன்ன மாதிரி அந்த மாதிரி வீடு வாங்கினா அத்தனை தெய்வங்களும் அவங்களுக்கு கூட இருந்து பக்கபலமா இருந்து காப்பாற்றுவாங்க. ஓகே, நாலுல ராகு இருந்தா எப்படி இருக்கும்? பொதுவாகவே நாலுல ராகு அப்படின்னா அவங்களுக்கு வீடு சொந்த வீடு கட்டுறது அமைப்பு இல்லை அப்படின்னு சொல்றோம். நாலுல பாவினா வாஸ்தவம் தான். நாலுல ராகு இருக்கிறது தப்பு தான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நாலாம் அதிபதியோ சந்திரனோ சுக்கிரனோ இதுல யாரோ ரெண்டு பேரும் பலமா இருந்தாலும் நாலுல ராகு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வீடு அமையுங்க. அமையாம என்ன போகாது. ஆனா என்ன, நாம எதிர்பார்க்கிற மாதிரி அமையாது. எப்படி அமையும்? நீளமா, செவ்வகமா, ஒரு கொஞ்சம் ராசா இந்த மாதிரி அமையும். இந்த மாதிரி வந்து அதை நம்ம ஏத்துக்கணும். அதுதான் நம்ம பிராப்தம். அதை நம்ம ஏத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீளமா இடம் இருக்குது, இருபதுக்காக கோமணமா இருக்குது, இது போய் நான் என்ன பண்றது அப்படின்னு எல்லாம் நாம் சொல்லக்கூடாது. அப்படி இருக்கிற இடத்த வாங்கினா இவங்களுக்கு சூப்பரா இருக்கும். அந்த மாதிரி வீட்டுல நீட்டா உங்களுக்கு தகுந்த மாதிரி கட்டிட்டு போங்க. அழகா நாலுல ராகு இருக்கிறவங்க அப்படி வாங்கி கட்டிக்கலாம். ராசா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க அதை ஏத்துக்கணும். ஏத்துக்கிட்டால் உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய பிராப்தம் கிடைக்கும். உண்மையா அப்படிதான் இருக்கும். சரி, ஓகே. நாலுல கேது இருந்தா என்ன பண்ணணும்?
நாலு கேது, கேது ஒரு பாப கிரகம் தான். நாலுல கேது இருக்கிறவங்க எல்லாம் வீடு வாங்காம இருக்க முடியுமா? அவங்களும் வாங்கிட்டாங்க. ஆனா ஒண்ணு, கேதை மட்டும் எல்லா மாதிரி நம்ம நினைச்சிட முடியாது. நாலுல கேது இருந்தா அவங்க வீட்டுக்கு பக்கத்தாடி வீதியிலேயாவது சண்டை இருக்கும். அங்க டாக்குமெண்ட்டை தெளிவா பார்த்து வாங்கணும். டாக்குமெண்ட்ல நாம வந்து ரெண்டே முக்கால் சென்ட் இருபதுக்கு அறுபது தெளிவா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வாங்குறோம்னா தெளிவா பார்க்கணும். அதுல வந்து ரெண்டே முக்கால் சென்ட்டுக்கு நம்ம அமௌண்ட் வாங்கிட்டு அதுல ஒன்னே கால் சென்ட்டுக்கு ஸ்கொயர் ஃபீட் எழுதிருப்பாங்க. அந்த அந்த டாக்குமெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுல எனக்கு இடத்தை அளக்கிற அளவையில தப்பு வந்துருங்க. அந்த மாதிரி விஷயம். ரெண்டாவது டாக்குமெண்ட் அடிக்கிற இடத்துல சின்ன மிஸ்டேக் வந்துடும். இடம் அளக்கிறது மிஸ்டேக் பண்ற மாதிரி, பதிவு பண்ற இடத்துல மிஸ்டேக் வந்துடும். ஏதோ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டே இருக்கணும். அதனால நாளில கேது இருக்கிறவங்க இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் நீங்க எதிர்கொள்ளணுங்கிறது பழக்கம் உங்களுக்கு இருக்குன்னு கவனமா பார்த்து இடம் வாங்கலாம். முட்டு சந்து, சின்ன சந்தா இருக்குதுங்க, ரோடு என்னங்க அகலமே இல்லைங்க, சின்ன ரோடா இருக்குதுங்க, இதுல போய் எப்படிங்க வாங்குறது அப்படின்னு நல்லா நீங்க நினைக்க கூடாது. நாலுல கேது இருக்கிறவங்க உங்களுக்கு பழக்கம் அதுதான். சந்துக்குள்ள வீடு இருக்கும், அப்படிதான் இருக்கும், ரோடு சிறுசா தான் இருக்கும், நீங்க தான் ஏத்துக்கோங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிற உங்க நேரம் உங்களுக்கு நாலு பேர் இருக்குது, பக்கத்து வீட்டுக்கார சண்டைக்கு வருவான், ஆனா நீங்க தான் அவங்களுக்கு சண்டைக்கு போக கூடாது. அந்த மாதிரி அமைப்போட அதை ஏத்துக்கிட்டு நாலு பேர் இருக்கிறவங்க தெளிவா பார்த்து வாங்க. பொதுவாவே வந்துட்டு நாலாம் கிரகத்துக்கோட எந்தெந்த கிரகம் சேர்ந்தா நம்ம வந்து ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா செவ்வாய் கேது இந்த இணைவுகள். செவ்வாய் நல்லவர் தான், இடம் வாங்குறதுக்கு செவ்வாயோட வலு வேணும். ஆனா அவங்க கூட கேது சேர்ந்தா டாக்குமெண்ட்டை தெளிவா பார்த்துவாங்க. அதுல நீங்க பக்காவா கவனமா இருக்கணும். பங்காளிகள், அண்ணன் தம்பிகள் இவங்களோட சேர்ந்து இடம் நட வாங்கக்கூடாது. வாங்கினா அவங்களுக்கும் பிரச்சனை, உங்களுக்கும் பிரச்சனை. அப்ப தனித்தனியா அவங்க இருக்கிற ஏரியா விட்டுட்டு நீங்க தனியா இடம் வாங்கிட்டீங்க, வீடு கட்டுறீங்க, அது ஒண்ணும் ப்ராப்ளம் இல்லை, தப்பு இல்லை. ரெண்டாவது புதன் கேது, இந்த ரெண்டு புதன் நல்லவர் தான். நாலுல புதன் இருந்தா அப்பார்ட்மெண்ட் வரும்னு சொன்னீங்க, இப்ப கன்சல்டிங் ஏரியா சொன்னீங்க, இப்ப என்ன புதன் மோசம்னு சொல்றீங்கன்னு நினைக்காதீங்க. புதன் கூட கேது சேர்ந்தால் டாக்குமெண்ட்ல கம்ப்ளைண்ட் வரும், டாக்குமெண்ட்ல மிஸ்டேக் வரும், டாக்குமெண்ட் பிரச்சனை வரும், இதெல்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணணும். அதனால புதன் கேது சேர்க்கையா இருக்கிறவங்க இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுல, பத்திரம் வாங்குறதுல, இடம் வாங்குறதுல ஈஸியில இருந்து எல்லாமே போட்டு தெளிவா பார்த்து வாங்கணும். கண்டிப்பா இதுதான் உங்க இடம் அப்படின்னு காப்பி போட்டு இன்னொரு இடம் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி சிக்கல் எல்லாம் புதன் கேதுக்கு வரும். அதனால அதை கவனமா நீங்க பார்த்து வாங்கணும். ஜாயிண்ட் பார்த்தா பண்ணிக்கலாம் இப்பதான் சொன்னீங்க அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஆனா உங்களுக்கு ஏதாவது நல்லா இருக்கா என்னன்னு பார்த்துட்டு தான் நீங்க ஜாயின் பார்த்தா பண்ணணும்.
ஓகேங்களா? செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு இபி ஆபீஸ், டிரான்ஸ்பாரம், கரண்ட் கம்பம் இதெல்லாம் கொஞ்சம் இடைஞ்சலுக்கு வரும். செவ்வாய் சனி சேர்ந்து இருக்கிறவங்க இதெல்லாம் பாத்தீங்கன்னா இடைஞ்சலுக்கு வராம நீங்க ஐந்து கட்டுற இடத்துலயோ வாங்குற இடத்துலயோ இந்த மாதிரி தொந்தரவுகள் எல்லாம் அட்வான்ஸா வராம நீங்க தான் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கணும். கண்டிப்பா இபி டிரான்ஸ்ஃபார்ம் இந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். நீங்க நல்ல வீடு கட்டியிருப்பீங்க, நாற்பது லட்சம் ரூபாய் போட்டு வீட்டை கட்டியிருப்பீங்க. உங்க ஜாதகத்துல செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குங்க. பாத்தீங்கன்னா இபி ஆபீஸ் வந்து டிரான்ஸ்ஃபார்ம் போனா நீங்களே நிறுத்துறவங்க என்ன பண்ண முடியுமாமா? அதையெல்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க உங்க சூழ்நிலையில மாத்திக்கணும். ஓகேங்களா? பொதுவாவே வீடு வாசல் எனக்கு அமையல, நான் என்ன பண்றது? சரி, எல்லாமே நல்லா இருந்தாலும் ஏதோ ஒரு தெய்வம் ஒண்ணு இருக்கும்ல, எந்த தெய்வத்தை பிடிச்சா எங்களுக்கு வீடு வாசல் அமையும்னு சொல்லுங்க அப்படின்னா, நன்னிலம் பக்கத்தாடி கும்பகோணம் நன்னிலத்தில் இருக்கிற நன்னிலம் பக்கத்தாடி திருப்புகலூர் அக்னிபுரீஸ்வரர் வாஸ்துக்குள்ளே இடம் தடம் அமையறதுக்குனே இருக்கிற ஸ்தலம். அந்த அக்னிபுரீஸ்வரரை போய் அவங்க போய் வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டு நீங்க எந்த ஒரு இடம் வாங்கணும்னு நினைச்சீங்கனாலும் தாராளமா வாங்கலாம். வாங்கக்கூடிய பிராப்தத்தை உங்களுக்கு இறைவன் கொடுப்பார். வீடு கட்டுறது பாதியோட நின்று போச்சுங்க, வீடு கட்டிட்டு தான் இருக்கிறவங்க, ஆனா பாத்தீங்கன்னா ஒண்ணும் லோன் வர மாட்டேங்குது, வீடு கட்டியே முடிக்க முடியல, இந்த மாதிரி இடைஞ்சல்கள் நிறைய வந்துட்டே இருக்குதுங்க. ஆனா இருக்கையே கட்டிட்டோம், மிச்சம் இருக்கிறத கட்டுறதுக்கு பத்த மாட்டேங்குது, என்ன பண்றதுன்னு தெரியலீங்க. அப்படி ஒரு பிரச்சனையில நீங்க இருக்கிறீங்களா? கண்டிப்பா உங்க இடத்துல நாலாம் இடத்துல பாவகிரகங்களோ இன்னைக்கு கிரக சேர்க்கையோ சரியில்லாம இருக்கும். அப்படி இருக்கிறவங்க திருச்சிக்கு பக்கத்தாடி இருக்கிற திருச்சிக்கு பக்கத்தாடி இருக்கிற மடச்சநல்லூர்ல இருக்கிற அறம் வளர்த்த நாயகி அந்த கோயிலுக்கு போய் அந்த பகவானை வேண்டிட்டு வரணும். அந்த வேண்டிட்டு வந்துட்டு நீங்க கட்டின, அதாவது பாதியில நிக்கிற வீட்டை நீங்க மேற்கொண்டு வேலை செய்யலாம், நல்லா இருக்கும். கண்டிப்பா அந்த வேலை நிவர்த்தியா நல்ல விதமா முடியும். சரி, ஓகே. இதை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம், வீடு இடம் நடம் வாங்குறதுக்கு எங்களுக்கு எப்படி அமைப்பு, எங்களுக்கு என்ன பிராப்தம், அப்படி அதை பத்தி நீங்க ஏதாச்சும் எங்கிட்ட கேட்கணும், தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா என்னை நீங்க தாராளமா தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய முகவரி ஸ்ரீ கன்னிமா ஜோதிடம், ராஜாஜி வீதி, காங்கேயம். என்னுடைய தொலைபேசி எண் தொண்ணூத்தி ஒன்பது அறுபத்தஞ்சு முப்பத்தேழு பன்னிரெண்டு எழுபத்தஞ்சு double nine six five three seven one two seven five. நன்றி, வணக்கம்.